காவாய் உடையாய் கொடுவினையே. உழைத்தால் உதவி உண்டோதான் உடையால் கனவாய் என்னையாழ்வாய்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிழைத்தே கழையாய் முறையோ என்று அழைத்தால் அருளா பொழிந்ததே அம்மா நீ உன் அடியேற்கே.
அடியேன் அல்லால் எல்லாமும் அகல ஆண்டாய் என்றிருந்தேன். கொடியே விடையால் கூடாயன் கோவே என்றருளே.
செடிசே உடலை சிதையாதே எங்கள் சிவலோகா முறையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதானாயேனி உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போயோதான் ஏழை பங்காய் என் கோவே.
முன்றே அணைய எந்தான் கெட்ட இடையிடா எங்கோடு முக்கன் எம்மானே.
மானே நோக்கி மணவாளா மண்ணே நீ சீர் மரபீது ஊனே புகையன் தலை நோக்கி உடல பணுவீட்டே.
ஆனாடியே அறியாமை அறிவே நீயே அருள்
அருள் செய்தாய் கோனே கூவி கொல்லுடான்
உன்னை கூறுவதே.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாமே தேரும் கலை திகப்பூடி தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோர் பரிசிங்கு ஒன்று இல்லை மெய்மை உன்னை துதித்துலகில் வேறோர் பகையன் சிவலோகா பிழைத்தால் பேச வேண்டாவோ.
வேண்டத்தக்கது அறியோய் நீ வேண்ட முழுவதும் தருவோய் நீ. வேட்டையன் மார்க்கு அடியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டார்.
வேண்டி நீரார் அருள் செய்தார் யானும் அதுவே வேண்டினதால் வேண்டும் பரிசொன்று உண்டு எனில் அதுவும் உந்தன் திருப்பணியே.
அன்ப எந்தன் நாவினியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டினையோ.
இன்னோர் இறையோ எனக்குண்டோ என்போன் முக்கண் நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கே நாயகமே.
மாயிரத்தலையாம் மாயையை நயனில் நீயே ஆட்கொண்டாய்.
சொல்றாங்க.
மாய பிறவி உன்வசமே வைத்து இருக்கும் அது அன்றே.
ஆய கடலே நானோதான் என்னதோ இது அதிகாரம். தாய திருவாய் உன்னுடைய கழற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணாருதலால் கழலிணைகள் கண்டேன் கண்கள் கலிகூர என்னாவிரவும் பகலும் நான் அவிழை என்னும் அது அல்லால்.
மனமேலாக்கை விடுமாறும் வந்தும் கடற்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைத்தே.
அழகே புரிவிது அருளினாயே அரசே நின்றேன் உடையானே. உயரே நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதமெனக்கே புராண நீ தந்து அருளாயே. உலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. உலகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே.
எம்பெருமான் மணிவாசக பெருமான் அடிகள் போற்றி போற்றி. உயிரினை உயிரினை போற்றி. திருச்சிற்றம்பலம். அனாதி முதற் பெருங்கடவுளாகிய சிவபெருமான் உயிர்கள் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளும் திருக்கோயில்கள் அனைத்திலும் நித்திய நைமித்திய வழிபாடுகள் எல்லாம் வேத சிவாகமப்படி சிறப்பாக நடந்து வரும் பொருட்டு அருள் புரிவீராக.
ஏ சாப்பிட போறீங்க ஐயா? சாப்பிட போறீங்க?
விபூதி உத்திராக தாரணம், பஞ்சாட்சர ஜபம், வேத சிவாகம படனம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்ந்த சிவ பூசை ஆகிய சிவ புண்ணிய செயல்கள் நாடெங்கும் பரவி ஓங்கி பொருட்டு அனு அருள் புரிவீராக. மாதம் மும்மழை தவறாமல் பெய்து தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அருள் புரிவீராக. அரச நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அருள் புரிவீராக. இத்தானத்தில் எப்போதும் அடியார்களுக்கு மாகேச பூஜை செய்து நடத்தும் பொருட்டு வளங்கள் அனைத்தும் அருள் புரிவீராக. சிவபூஜை செல்வர் செல்வி திருமதி.
மீனாட்சி சுந்தரி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் உறவினர்களுக்கும் தாயம்மாள்களுக்கும் அவருடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள், சுற்றத்தார் ஆகிய அனைவருக்கும் நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வமும் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குருலிங்க சங்கமும் பக்தியும் சிவஞானமும் மேன்மேலும் பெருக அருள் புரிவீராக.
அரகரா
மேலும் இந்த தொண்டை தொடர்ந்து செய்ய
அடியோங்களுக்கு மேன்மேலும் நல்புத்தி உண்டாகும் பொருட்டு அருள் புரிவீராக.
ஐயா, அந்த பசங்க நான் தரமாட்டேன்.
அடியார்கள் அனைவரும் திரு அமுது செய்து அருளுக.
பைசா.
நல்லா ஒத்துட்டாரு.
திரு அமுது செய்து அருளுக.
அடியார்கள் அவரும் திரு
அருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம் ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கடல் போதிரஞ்சி.
தெரிவர நின்றுருகி பரிமேற்கொண்ட சேவகனா ஒருவரை அறியாத உள்ளமதே.
மதுரை மரங்கரி மால் கொள்வர் சார்ந்தவர் சாட்சி சொன்னோம் கதிரை மரக்கன சோதி கழுத்தடை கைப்பிடித்து.
குதிரையின் மேல் வந்து கூடிடும் கேடு கண்டே மதுரைய மன்னன் மருந்திடும் மருந்திடுமே.
நீரின்ப வெள்ளத்தில் நீந்தி கொதிக்கின்ற நெஞ்சம் கொண்டே பாரென்ப வெள்ள கொட பரி மேற்கொண்ட பாண்டியனார்.
போரின்ப வெள்ளத்தை உருக்கொண்டு தொழில்வரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்தை கைகளே சென்று சேர்மிங்களே.
தெரியும் பிறவிக்கு நல்லவர் செல்ல நம்மை தென்ன நல்லாட்டு இறைவன் இருக்கின்ற காலமே காலமே காலத்துண்டோ.
அறிவன் கனிவால் முனைகடித்தானந்த மாகடவே எரியும் பிழம்பை எரித்தால் முரல இருநிலத்தையே.
காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருதறிய ஞானம் உண்டானோடு நான் முதல் வானவர் நன்னறிய.
ஆலமுடான் எங்கள் பாண்டியனார் தன் அடியவர்க்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து
ஈண்டிய மாயா இருக்கடைய பொருளும் விளங்க உந்திய சோதிய மீனவனும் சொல்ல வல்லனல.
வேண்டிய போதே விலகிய வார்த்தை பாண்டியனார் அருள் செய்து
மாயவன பரிமேற்கொண்டு மற்றவர் கை கொள்ளலும் போயருமி பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கு.
ஆய அருள் சீருரை தன் அருளே அருளே தேய நெடுமுடி தென்னவர் சேவடி சேர்மிங்களே.
அழிவின்றி நின்றதொர் ஆனந்த வெள்ள திரை அழித்து அழிவில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி.
பல பல மதுரை தாண்டவன் வாழ்வு செம்பதமே இருளவும் பருவார் கொடை
விரவிய தீவினை மேல முன்னீர் கடக்க பரவிய என்பொருக்கும் பரம் பாண்டியனார்.
புறவியின் மேல் வர புள்ளி போடப்பட்ட பூங்குழியார் மறையார்
கூற்றை வென்றாங்கைவர் கோக்களையும் வென்று இருந்தழகால் நீர் இருந்தான் பெரும் தேவியும் தானும் ஒரு மீனவர் பார். ஏற்று வந்தார் உயிர் உந்த திரள் ஒன்று சேவகனே ஏற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேவிகளே. ஏற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேவிகளே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் பெருமான் மதுராச பெருமான் அடிகள் போற்றி போற்றி.
பிடித்த பற்று பற்று அரசே பிடித்த பற்று
சாமி போயிட்டாங்க. சாமி போயிட்டாங்க.
பற்று அரசே ஒளிவர நிறைந்த யோகமை ஊற்று தனக்கு பம்பென பழுத்தியில் புலிமுதுகாண்டி வாழ்வர வாழ்வித்த மருந்தே.
சாப்பிட போயிட்டாங்க. உங்களுக்கு புலம்பு. செம்பொருள் துணிவே சீருடை கடலே செல்வமே சிவ பெருமானே எம்பொருள் துன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
இடைவிடாதுவந்த விண்ணவ கோவே இணையே உரைத்த மெய்பொருளே உடைவிடாதடியே சுந்தர மன்னார் உன் துறப்பையில் கிடந்து
கடற்படவரம் வாசனையாட கடவுளை கருணை மகளே இடைவிட உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அம்மையே அப்பா உப்பில்லா மணியே அருகினில் இருந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கி புழுக்களை புலையனை தனக்கு
செம்மையாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இன்மையை உன்னை சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
ஆழ்துணை சுடரே ஐம்பொருள் தனியே பெருமிதவரும் அரசே பொருளுரை கலையே புகழ்ச்சியை கடந்த ஓங்கமை யோகத்தின் பொழிவே.
பெருமானே இருளில் சிக்கன பிடித்து எங்கெழுந்தருளுவதினியே.
அடியார்
இல்ல இல்ல உனக்கில்லா
ஒருவனை அடியே உள்ளத்து ஒளிர்கின்ற ஒளியே மெய்ப்பதம் அறியா மெய்கிளியே அளித்ததோர் அன்பே.
அதுதான் நாங்க பண்ணிட்டோமே. உனக்கு அரிய செல்வ மூர்த்தி செல்வமே சிவபெருமானே உன்னை சிக்கன பிடித்து எங்கள் அருளுவதினியே.
மரபிய மனமே கோயில கொண்டு அளவில ஆனந்தம் அருளியே பிறவிலே அருகிய துதி காண்ட பெரிய பிரம்ம பொருளே.
இரவிலே கண்ட காட்சியே செல்வமே சிவபெருமானே இரவிலே உன்னை சிக்கன பிடித்து எங்கள் அருளுவதினியே.
மாசரை அனைவரும் மடம்பொழு தன்னை குமாரனை அருளி கூத்தனை உகந்து காட்டிய பொருளே.
பெருமானே ஈசனே உன்னை சிக்கன பிடித்து எங்கே தருளுவது நீயே.
அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே ஆகிய ஈசா இத்தனே பக்தர் சிக்கன பிடித்த சிவபெருமானே.
இத்தனே எல்லா உயிரும் அதற்கு செலுத்தவை அல்லையோ என்னோ எத்தனே உன்னை சிக்கன பிடித்து எங்கே தருளுவது நீயே.
ஆதினை ஓட்டும் தாயினுமான கருணை வாசிய உரிமை உருக்கி ஒளி பெருக்கி உலகில ஆனந்தமாய
ஏனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே யாமுனை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கே தருளுவது நீயே.
குழலாகை குறை குறை நலிய பொன்னெடு கோயில புகுந்து நெஞ்ச உருகி வெளியே ஆய மாசிலமணியே.
துன்பமே பிறப்பே இறப்பொடு மயமா தொடர்ந்தெல்லாம் அருந்தன ஜோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங்கே தருளுவது நீயே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்து எங்கே தருளுவது நீயே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்
திரு
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகாலட்சுமி வந்துடுறாங்க.
எனக்கு காட்டினாய்
உறங்க தேரை உள்ளவசடை உடையானை மறியலாம் பெருந்துறை ஆக்கியவாறு அன்றே உன் பேரருளே.
மொழிமங்கை மொழிமங்கை பங்கானி நானானத்தில்
ஐயா உங்க சாப்பாடு எங்க வச்சிருக்கா? நான் தான் அதை திருப்பி வந்துட்டேன்.
அநாத பிரபல சேட்டு அவானி மாயன்ன அநாத உயர்ந்தவரே அன்றே உன் கடல் கண்டே.
ஆகபிரியான் பிறப்பு இறப்பு என்னும் அருள் நரகில் ஆர்த்தமரும் இன்றியே அழுந்தேர் வெப்பா என்று.
ஓதமலை நஞ்சுண்ட உடையானே அடியேற்கு பதமத தாழ்வியவாறு அன்றே என் பரம்பரனே.
மடவாட்டி படசடையாய் கால மட உச்சத்தார் பெருமானே அடியேனை உய்ய கொண்ட.
தெய்வம் ஏத்தாரே
சித்தத்தால் உயர்ந்தவாறு
சித்தத்தால் உயர்ந்தவாறு அன்றே உன் திறமினந்தே.
கற்றறிவு கலைஞானம் கசிந்துருகேனாயிடனும் மற்றறியேன் பிற தெய்வம் வாக்குரியலாய் வார்கழல் வந்து
உற்று
எம்பெருமானே
பொன்னருளே.
பத்து ஆய ஆணி அடிமடவார் கடைக்கண்ணான் இடர்பட்டு நஞ்சு
பஞ்சாய அடிமடவார்
சாப்பிட போறீங்களா?
ஆய துயர் கூற நடுங்குறேன் நின்னருளால்.
உங்கேனே பெருமானே உனையானே அடியேனே அஞ்சேல் ஆண்டவரே அன்றே அம்பலத்து அமுதே.
பாலை பிறப்பறுத்து இங்கு இமையர்க்கும் அறியா உண்ணா தென்பாலை திருப்பெருந்துறை சிவபெருமான்.
உறையும் அன்பானே அகநகவே முதலில் ஆட்கொண்டது எம்பாலை நோக்கியவாறு அன்றே பெருமானே.
மூத்தானே மூவாதா முதலானே முடிவில்லா தானே பொருளானே உண்மையுமாய் இன்மையுமாய்
போத்தானே பொருள் போத்தானே புகழேந்தே புகழேனே கருணையினால் வேர்த்தேனி ஆண்டவரே அன்றே பெருமானே.
மருவிய மலர்பாதம்
மறுவினிய மலர் பாதம்
மனதில் வளர்ந்து உள்வருக
தெருவுதோறும் மிக அலறி
சிவபெருமான் என்று ஏத்தி
அருகியதில் பரகருணை கடற்கரையில் பழிமாறு அருணை அம்மானே. நாமேயோ தவம்
தவம் செய்தேன் சிவனாய நம என பெற்றேன் தேனாயின் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான்.
சிவாய நம கொத்தி நானே வந்தன சொன்னான் உயிர் வாழ்க்கை ஒரு தன்று வெறுத்திடவே உணாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்து அன்றே வெறுத்திடவே.
மணிவாசகர் அவன் அவன் பேசிக்கிறான்.
சிவாய.